ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தது jana nayagan படம் எப்போ ரிலீஸ் ஆகும். தளபதி ரசிகர்கள் மற்றும் அனைவருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது, படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது. அது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. என்ன காரணம், எதுக்காக படம் ரிலீஸ் ஆகலை, இதுக்கு என்ன, ஏன் இது இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஃபஸ்ட்டு jana nayagan படம் டீம்லேருந்து ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகிறதா சொல்லியிருந்தாங்க. ஒன்பதாம் தேதி ஆகலை. பொங்கலுக்கு படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. பொங்கலுக்கும் படம் ரிலீஸ் ஆகலை. இதுக்கெல்லாம் என்ன காரணம், வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, சென்சார் போர்டில் வழங்கக்கூடிய அந்த சான்றிதழ், அவங்க அந்த சான்றிதழ் கொடுக்காதது தான் காரணம். எதுக்காக அப்படின்னா, அவங்க ஃபஸ்ட்டு படத்தில் சில காட்சிகளை நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃபஸ்ட்டே கேஸ் போயிட்டு இருந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அவங்க சில காட்சிகளை நீக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேஸ்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மறு ஆய்வு குழுக்கு அனுப்பிச்சு அவங்க ஃபுல்லாக செக் பண்ணிட்டு இந்த அந்த காட்சிகள்லாம் நீக்கினா படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாம்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அவர் கொடுத்த தீர்ப்புக்கு அகெயின்ஸ்டாக திரும்ப கேஸ் போட்டாங்க. இது அப்படியே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்த கேஸ் வந்து ஆல்ரெடி மெட்ராஸ் ஹைகோர்ட்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க, அவங்க தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி திரும்ப அங்கே அனுப்புகிறாங்க. இப்போ ரீசெண்டாக கேஸ் போயிட்டுருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இப்போ இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ jana nayagan டீமோட அட்வொகேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யூஏ சர்டிஃபிகேட் முன்னாடியே தரதா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சில காட்சிகளை நீக்கிட்டு அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி இடையில சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதே மாதிரி எல்லா காட்சிகளையும் நீக்கிட்டோம். அதுக்கப்புறமும் வந்து எங்கள்கிட்ட அந்த மறாய்வு குழுக்கு அனுப்பிச்சதுக்கு அப்புறம் மறாய்வு குழுக்கு அனுப்புறதுக்கு நீங்கள் நீக்கின ஃபைலெல்லாம் விட்டுட்டு ஒரிஜினல் ஃபைல் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. எங்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டு கண்ட்ரியில் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு, இந்தியாவில் மட்டும்தான் சர்டிஃபிகேட் வராமல் இருக்குது. எங்களுக்கு அமேசான்லாம் வேற கேஸ் போடுறதா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ரிலீஸ் தேதி கேட்குறாங்க. ரிலீஸ் தேதி கொடுக்கல அப்படின்னா உங்கள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூலாம் வந்துட்டு இருக்கு. எதுக்காக இந்த கேஸ் வந்து இவ்வளோ நாள் இழுத்துட்டு இருக்கு? எக்ஸாமின் கமிட்டியில் நாலு பேர் யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாம்னு சொல்லி அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் அப்ஜெக்ஷன் பண்ணியிருந்தாரு. அவர் கொடுத்த கேஸ்னால தான் திரும்ப வந்து மறாய் குழுக்கு அமிச்சு இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் ஃபர்ஸ்டே வந்து எல்லா காட்சிகளையும் நீக்கிட்டோம். அவங்க சொன்ன மாதிரி இங்கே சர்டிஃபிகேட்டே கொடுக்கலாம்னு சொல்லியாச்சு. ஆனால் இப்போ ஒருத்தர் கொடுத்த கம்ப்ளைண்ட்னால திரும்ப வந்து எங்களுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகுது, எங்களுக்கு ஏகப்பட்ட லாஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ சிபிஎஃப்சி jana nayagan டீம் ரெண்டு பேரோட வாதத்தையும் கேட்டுட்டு தீர்ப்பு வந்து தள்ளி வச்சிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபைனலாக வந்து படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு பார்த்தோம்னா, அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் இல்லை செகண்ட் வீக்கில் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து தீர்ப்பு நல்ல தீர்ப்பே வந்தாலும் படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி அவங்க திரும்பவும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சிபிஎஃப்சியில் அவங்க திரும்ப சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் அங்கே டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதில் என்ன ஒரு இதுன்னா, தெறி படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவுமே ரிலீஸ் ஆகலை. அதுதான் வந்து விஜய் ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை அதுவுமே கொடுத்துச்சு. இப்போ வந்து ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி தெறி படம் ரிலீஸ் ஆக போகுது. அதே சேம் டைமில் ஏ கே அஜித்குமார் நடித்த மங்காத்தா படமும் ரிலீஸ் ஆகுது. ரெண்டு படமும் ஒரே நாளில் ஜனவரி இருபத்தி மூணு ரிலீஸ் ஆகுற மாதிரி இருக்குது. புக்கிங்லாம் பட்டை கிளப்பிட்டு இருக்கு. க்ரௌடெலாம் செம க்ரௌடு வரும் அப்படின்னு சொல்லி தேட்டர் ஓனர்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இதே மாதிரி பொங்கல் இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தோம் அப்படின்னா வாரிசு, துணிவு ரெண்டு படம் ஒரே நாளில் ரிலீஸ் ஆனிச்சு. அஜித் படம் துணிவு, விஜய் படம் வாரிசு, ரெண்டு படம் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகி செம க்ரௌடு, செம ஹவுஸ்ஃபுல் ஆனிச்சு. செமையாக தெறிக்க விட்டுருந்தாங்க தேட்டரையே. இப்போ அதே மாதிரி ரீ ரிலீஸ் வந்து தெறி மங்காத்தா ரெண்டு படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆக போகுது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு க்ரௌடு வருது, எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது, எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது. தேட்டர்ஸ் ஓனர்லாம் ஃபுல் ஹவுஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த கேஸ் போயிட்டுருக்கு, ஜனநாயகம் கேஸு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ ஒரு மனுஷன் எலெக்ஷனுக்கு வர்றதுன்னு சொன்னது தப்பாங்க. அதுக்காக போட்டு எந்த அளவுக்கு வறுத்து எடுக்கிறீங்க? கரூர் பிரச்சனை, கரூர் கேஸ் ஒரு சைடு போயிட்டுருக்கு, அவர் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு மாநாடு ஒரு சைடு போயிட்டுருக்கு, இங்கே ஜனநாயகன் கேஸ் வேற போயிட்டுருக்கு. நான் ஒரு மனுஷன் எலெக்ஷனுக்கு வர்றதுன்னு சொன்னதுலேருந்து இந்த அளவுக்கு அங்கே போட்டு படுத்தி எடுக்கிறது, இது எல்லாமே அவருக்கு ப்ளஸ்ஸாக தான் போயிட்டுருக்கு. எல்லாமே நல்லதே நடக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம். ராகுல் காந்தி கூட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா எங்களுக்கு சென்சார் போர்டே தேவையில்லைன்னு சொல்லி ட்வீட் பண்ணியிருந்தாங்க. நடிகர் சரத்குமார் கூட என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இப்போ சென்சார் போர்டு வந்து அவங்களுக்கு மக்களுக்காக தான் பார்க்குறாங்க, அதனால இதுக்கும் அரசியலுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, கரெக்டான மக்களுக்கு என்ன தேவையோ அதுக்காக காட்சிகளை நீக்கணும்னு சொல்லி தான் சென்சார் போர்டில் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சரத்குமார் சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். Thank you friends, thank you for வாட்சிங்.